இன்னைக்கு எபிசோட்கான ரிவ்யூ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஆஹா ஓஹோ ஹோட்டல் டாஸ்க்குன்னு நானுங்க. ஆனா கடைசியில் ஐயோ எம்மம்மா முடியலடா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு இருந்தது. போட்டு அரு அரு அருன்னு அறுத்துட்டானுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்னடா இன்னைக்கு எபிசோடு மொக்கையா போகுதுன்னு பார்த்தா இன்னொரு சைடில் இந்த வியானா வியானான்னு ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அந்த பொண்ணு ஏங்க இவ்வளோ கிரிஞ்சு ஏன் பண்ணுதுன்னு தெரியல. அந்த பொண்ணு சில விஷயம்லாம் கரெக்டாக யோசிக்குது. நான் கூட யோசிப்பேன், ஓகேப்பா இந்த பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் மூளை இருக்கு, சில பாயிண்ட்லாம் கரெக்டாக எடுத்து வைக்குது அப்படின்ற மாதிரி நினைச்சா, ஆனால் நிறைய டைம் இந்த கிரிஞ்சான ரியாக்ஷன் கொடுத்து சாவடிக்குதுங்க. உண்மையிலே சொல்றேன், இவ்வளோ கிரிஞ்சா யாருமே இது வரைக்கும் கொடுத்தது இல்லை. அந்த பொண்ணு ஓவியா மாதிரி மாறுறதுக்கு ட்ரை பண்ணுது, ஓவியா மாதிரி நிக்குது, ஓவியா மாதிரி சிரிக்குது, அதெல்லாம் ட்ரை பண்ணுது. என்ன ஓவியா கூட இவ்வளோ மோசமா பண்ணாது. இது வந்து அதை விட எக்ஸ்ட்ரீமா, அதாவது தீபக் வந்து பார்த்தீங்கன்னா அங்க ஒரு கெஸ்டா வந்திருக்காரு, அவருக்கு ஒரு சாப்பாடை கொடுத்துருக்காங்க. சாப்பாடை கொடுத்துட்டு இவங்களோட ரியாக்ஷன் எப்படி திரும்ப இருக்கு, கிட்டத்தட்ட இந்த பொண்ணு பார்க்க வர சம்பவம் எப்படி இருக்கும், மாப்பிள்ளைய பார்த்து பொண்ணு வெக்கப்படல, அந்த ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கு. ஏமா என்னம்மா நீ ரியாக்ஷனை மாத்தி கொடுக்குறியம்மா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரியான கிரிஞ்சா இருக்குங்க, தாங்க முடியல, கிரிஞ்சு அல்டிமேட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ் இன்னைக்கான எபிசோடு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட்ல திவ்யா ஒரு இடத்துல ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணிருப்பாங்க, நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது பார்வதி வந்து பாத்தீங்கன்னா ப்ரோமோவதின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ப்ரோமோல ஃபுல்லா பார்வதி வராங்க அப்படின்ற மேட்டரை வந்து ரிவீல் பண்ணிருப்பாங்களா வியானா கிட்ட. ஸோ அதை பார்க்கும்போது ஒன்று தான் தெரியுது, அந்த ப்ரோமோவதி எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருக்கு பாருங்க, வீட்டுக்குள்ளேயே போயிடுச்சு. கைஸ் அந்த ப்ரோமோ கீழே கமெண்ட் போடுவீங்களே, நீங்க தாங்க அது காரணம். ஏன்னா அந்த அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட் ரிவ்யூ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பேர் என்னது பிரஜன். பிரஜனுக்கும் திவாகருக்கும் ஒரு ஃபைட் நடந்தது நைட்டு. அந்த ஃபைட்ல இருந்து ஆரம்பிக்குது. ஆக்சுவலா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரஜன், எஃப்ஜே எல்லாருமே பயங்கரமா வார்த்தையை விட்டாங்க. அதாவது ஆம்பளையா இருந்தா வாடா அப்படின்ற மாதிரி எஃப்ஜே கூப்பிட்டான், வெளியே வாடான்னு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பளைத்தனமா பேசணும், ஆம்பளைனா தைரியமா நேருக்கு நேரு பேசணும், இந்த மாதிரி கிராஸ் பண்ணும்போது பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி பிரஜன் பேசிட்டாரு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமா வார்த்தையை விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். லிட்டரலா திவாகரை வந்து மிரட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்து இந்த மாதிரி நேற்று எபிசோட்ல ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, சார் உங்களுக்கு வாட்டர் மெலன்லாம் பார்த்தீங்கன்னா உங்க உங்க போட்டோ தான் சார் ஒட்டியிருக்காங்க, ஜிம்முலலாம் உங்க போட்டோ தான் ஒட்டியிருக்காங்க, சரியான ஃபேமஸ், இந்தியா ஃபுல்லாக ஃபேமஸ் அப்படின்ற மாதிரி பிரியங்கா கலாச்ச ஒரு மேட்டர் எடுத்துட்டு வந்து இந்த பீஸ் சீரியஸாக நினச்சிக்கிட்டு ஏமா செம ஃபேன்ஸ் போலாமா நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி வியானா கிட்ட சொல்லிட்டு, ஆனால் சில லூசுங்களுக்கு வந்து அது கூட புரியாம பேசுதுங்க அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டாரு. ஸோ அந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்த பிரஜன் கேட்டாரு. அவர் யாரை மென்ஷன் பண்ணி சொன்னாருன்னா எல்லாருக்குமே தெரியும், வியானாக்கும் தெரியும். வியானா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணே அப்படி சொல்லாதானே அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க அந்த இது பிரியங்கா வந்து சொன்னது என்னது, வெளியில இருக்க மேட்ரு. அவங்க இவர் மென்ஷன் பண்றது யாரு, வீட்டுக்குள்ள இருக்கவங்க. வீட்டுக்குள்ள இருக்கவங்க யாரு அதை வந்து ஒரு மாதிரி வாட்டர் மெலன் ஸ்டார்ன்றதை கொஞ்சம் கிண்டல் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அந்த சாண்ட்ரா அவங்களும் அப்புறம் பிரஜன் இவங்க தான் கிண்டல் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கும்போது அப்படி இல்லை எஃப்ஜே இந்த மாதிரி ஆளுங்க கிண்டல் பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பொத்தாம் போது ஒரு பட்டன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொன்னோம், பக்கத்தில் பிரஜன் இருக்கும், ஆப்வியஸாக அவரும் தான் தோணும், அவர் தான் அவர் சொன்னார், அது அவருக்கே தெரியும், அவரு கூட இல்லை சாண்ட்ராவை தான் அவர் மென்ஷன் பண்ணி சொன்னார். ஸோ அதனால பிரஜன் பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு செம்மையா ட்ரிகர் ஆயிட்டாப்ல. இந்த பாரு மூஞ்சி முன்னாடி எது வந்தாலும் பேசு, ஆம்பளைனா மூஞ்சிக்கு முன்னாடி பேசணும், இப்படிலாம் பேசாத அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திவாகரை மிரட்டிட்டாரு. வெளியே வா பேசிக்கலாம், வெளியே வா பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திவ்யா வந்து வெளியே போ வெளியே போ பேசிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் பார்வதி வந்து இல்ல இல்ல நான் அப்படிலாம் விட மாட்டேன், இவர் உள்ளே இருக்கட்டும், ஏன்னா பார்வதி தெரியும் வெளியே போனா கூப்பிட்டு வச்சு கும்மிருவாங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா திவாகருக்கு நிறைய இடத்துல லூஸ் டாக் விடுறாருங்க. இந்த மாதிரி வந்து அதாவது தேவையில்லாத விஷயம் இது அவங்களே கலாச்சிட்டு போறாங்க. அதை கூட இந்த ஆளுக்கு இதுதான் பிரியங்கா எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வேலை, ஆல்ரெடி இந்த ஆள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார் நான் தான், ரஜினிக்கு ஈக்குவல் நான் தான், கமலுக்கு ஈக்குவல் நான் தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அந்த ஆள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபேமஸ் சார், நீங்கள் இந்தியா ஃபுல்லாக ஃபேமஸ் அப்படின்ற மாதிரி ஏற்றி விட்டா பார்த்தீங்களா, அவ்வளோதான். இதுக்கப்புறம் எதுவும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவர் வந்து அப்படியே நம்புறாருங்க. அவரை பாராட்டினா அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாரு, அப்படியே நம்புறாரு. இன்னைக்கு கூட தீபக் வந்து லைவ்ல ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, ஏதோ என்எஃபியோ சம்திங் ஏதோ ஒரு சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி ஒரு டிசார்டர் சார் இது, மற்றவங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்புறது, ஒரு மாதிரி ஆராயாம அப்படியே நம்புறீங்களா, அது ஒரு டிசார்டர் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா லிட்டரலாக கலாய்ச்சி விட்டுருப்பாரு. அது ஏதோ பிரச்சனை இருக்கு, போய் டாக்டர் செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனால் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுலேருந்தே சும்மா ஃபன்னாக சொல்ற மாதிரி அங்கங்கே பார்த்தீங்கன்னா தெருக்கி விட்டுட்டே இருக்காரு. இன்னைக்கு லைவ்ல அந்த சம்பவம் நடந்தது, ஸோ அதனால தான் மென்ஷன் பண்ணேன். திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து உண்மையாக நம்பினால இவங்கெல்லாம் கலாய்ச்சது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து செம கடுப்பாகுது. அதனால தான் அந்த வார்த்தையை விட்டாரு, அதனால போட்டு பொழந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். இதுல எஃப்ஜே ஏன் கோவப்படனா போகும்போது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு, ஏதோ நவுந்து போட சம்திங் ஏதோ ஒன்று சொல்லிட்டாப்ல. ஸோ அதனால தான் எஃப்ஜேவும் காண்டாயி கத்திட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த பிரஜனும் எஃப்ஜேவும் பேசுறது சரியான்னு கேட்டிங்கன்னா தப்பு தான். ஏன்னா இந்த ஆம்பளையா இருந்தால் மூஞ்சிக்கு நேராக பேசணும், ஆம்பளையா இருந்தால் வெளில வாடா அப்படின்ற மாதிரி சொல்றது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சரியில்லாத வார்த்தைகள். ஆனால் எப்படி சொல்றது, அது வந்து இவங்களோட கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்காங்க இன்னும் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, சும்மா லைட்டாக ட்ரிகர் பண்ணாலே அவரெல்லாம் ஏறிறாரு, பயங்கரமாக ஏறிறாரு. அவரெல்லாம் ஈஸியாக பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு வாங்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கமருதீன் தான் ரெட் கார்டு வாங்குவார் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவருக்குலாம் முன்னாடி எனக்கு தெரிஞ்ச பிரஜன் தான் வாங்குவார் போல. இவ்வளோ ஈஸியாக ட்ரிகர் ஆகிறாருங்க. அதுவும் அவர் முறைச்சிக்கிட்டு வராருல, ஆப்போசிட்ல இருக்கவங்கள தெரிக்கிறாங்க, பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். தண்ணி பழத்துக்குலாம் ஒரு நிமிஷம் ஆடிடுச்சு, ஐயோ என்னடா இருந்தாலும் இப்படி வந்துட்டான் அப்படின்ற மாதிரி. உடனே நான் வந்து சேதுபதி சார்கிட்ட பேசிக்கிறேன், சேது சார் சேது சார்கிட்ட சொல்ல போறேன் அப்படின்ற. அவர் போன வாரம் தான் சொல்லிட்டு போனார், சும்மா ஏதோ கம்ப்ளைண்ட் போற இடம் இல்லை இது, உங்க பிரச்சனை உங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இவர் எதுக்கு சேது சாரை கூப்பிட்டு பேசுறேன் அப்படின்ற மாதிரி தண்ணி பழம் சொல்லுது. எனிவேஸ் இந்த ஒரு பிரச்சனை போதா. ஸோ இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோடு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்டிங்லேயே தீபக்கு மஞ்சரி கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சம்பவத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து ஓகே, இது twenty four bar seven task. சில பேர் வந்து கா நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருந்தாங்க, திவ்யாவும் முழிச்சிட்டு தான் இருந்தாங்க, எல்லாம் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது காலையில் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கணும்ல, சீக்கிரமாக எந்திரிச்சு கிளம்புறது. ஸோ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க டியூட்டி வந்து செய்யணும், எல்லாம் அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். நாயெல்லாம் குலைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க காண்டாய் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம கூப்பிட்டு கேட்டோன்னே திவ்யாவை கத்தணும். திவ்யா என்ன பண்ணாங்க, வெளியே வந்து கற்று கத்துன்னு கத்துறாங்க, ஏன் இன்னும் ரெடி ஆக மாட்டீங்க, உங்களுக்கு எவ்வளோ நேரம் சொல்றது, அஞ்சு நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ளே போய் எல்லாம் கிளம்பி ஒழுங்கா வாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது என்ன விஷயம்னா நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணிருக்கணும், காலையிலே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு பிளானிங் ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு பண்ணிருக்கணும். கேட்டால் நைட்டு போட்டேன்றாங்க, காலையிலே போட்டிருக்கணும். போட்டுட்டு எல்லாம் போய் சீக்கிரம் கிளம்புங்க, ஃபர்ஸ்ட் ஒரு நாலு பேர் போறீங்களா, அந்த நாலு பேர் வந்து ஃபர்ஸ்ட் கஸ்டமர் அட்டன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பிளான் ஒன்று பண்ணிருக்கணும். இவங்க பண்ணலை, ஓகேங்களா, இவங்க மேலே தான் மிஸ்டேக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க கத்துறாங்களே, அது வந்து எப்படின்னா அவங்க தப்பு பண்ணவங்கள மேனேஜர் வந்து கத்தலாம், அதுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, கத்துறீங்க ஓகே. ஆனால் சும்மா இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பார்த்தீங்கன்னா இவங்க காண்டை வந்து அவங்க மேலே கொட்டிக்கிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவங்கள யார் மதிக்கலையோ, யார் ஒழுங்கா வேலை செய்யலையோ அவங்கள கத்தி இருந்தா மிச்ச வீட்டில் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கள சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது பார்வதி உங்களுக்கு ஒபே பண்ணலையா, பார்வதி கிட்டே உங்க வேலை சொல்லியிருக்கணும். ஆக்சுவலி எப்படி திரும்ப ஹேண்டில் பண்ணிருக்கணும், பார்வதி உங்களுக்கு வேலை செய்யலனா அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா செய்யல அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும். ஸோ அப்போ எல்லாரும் ஃபோக்கஸும் அங்கே போயிருக்கும். ஆனால் பார்வதி செம்மையா கேம் ப்ளே பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விரிச்ச வலையில திவ்யா வந்து ஊந்துட்டாங்க.
நேற்று ஃபுல்லாக என்ன பண்ணாங்க, திவ்யாவை செம்மையாக ட்ரிகர் பண்ணிட்டாங்க. எந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ணிட்டாங்க. திவ்யாவை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோவம் உச்சிக்கு போயிட்டாங்க. ஸோ இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காமான மோடுக்கு போயிட்டாங்க. ஏங்க நீங்கள் கோவப்படுறீங்க, இப்படிலாம் கோவப்பட வேணாங்க அப்படின்னு அவர் பேசுனாங்க பாருங்க. நான் தெரிச்சிட்டேன், ஏமா பார்வதி நீ வேற லெவல்மா. ஆக்சுவலாக செம்ம ஸ்ட்ராட்டஜிங்க. அவங்களை எந்த அளவுக்கு ஏற்ற முடியுமோ ஏற்றி விட்டுட்டு அந்த கோவத்தில் வந்து இப்போ குளிர் காய்வாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. சரியான அடிங்க திவ்யாக்கு. ஆக்சுவலாக திவ்யா வந்து அந்த மேனேஜர் பதவியை பிடுங்கினாங்களே, அசிங்கப்படுத்தி பிடுங்கினாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஒவ்வொருத்தரும் வந்து இவங்க வந்து இவங்க சொல்றதே இவங்க கேட்க மாட்டாங்க. ஆக்சுவலாக இவங்க தான் கோவப்பட்டு எல்லாரையும் கற்று கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி லிட்டரலாக பார்த்தீங்கன்னா திவ்யாவை வந்து நீங்கள் அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அவங்க பண்ண விஷயம் அந்த மாதிரி தான். அவங்க வந்து கோவத்தை சுத்தமாக கண்ட்ரோலே பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ஏறிச்சு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பீக்குக்கு போயிட்டாங்க. அதுக்கு காரணம் தலைவி தான். ஆனால் அவ்வளோத்தையும் பண்ணிட்டு நீங்கள் சைலண்டாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்கு சூப்பராக வந்து பார்வதி விளையாண்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திவ்யா எப்போ ரிசைன் ஆனாங்களோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்சார்ஜ் வந்து கையில் எடுத்துக்கிட்டு நான் இப்போ போய் இதுக்கப்புறம் பாரு ஆட்டத்தை அப்படின்ற மாதிரி போயிட்டு எல்லா வேலையும் பார்க்குறாங்க, பரபரப்பாக இருக்காங்க, எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அது அதை பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா திவ்யா சொல்லியிருப்பாங்க, இப்போ பண்ணுறவங்க அப்பயே எல்லாமே பண்ணியிருக்கலாமே, ஏன் இப்போ மட்டும் எல்லாரும் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டாங்களே. ஏன்னா அங்கே வந்து பண்ணாமல் இருந்ததுக்கு மெயினான காரணம் ஒருத்தவங்க இருந்தாங்க. இப்போ அவங்க அவ்வளோ ஆக்டிவாக ஒர்க் பண்ணாங்க. ஸோ அவங்க ஸ்ட்ராட்ட பார்வதியோட ஸ்ட்ராட்டஜியில் திவ்யா ஊந்து கும்மு கும்முன்னு கும்மாங்குத்து வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். உண்மையிலே கிளவரான ஸ்ட்ராட்டஜி தாங்க. அவங்களுக்கு பிடிக்கல ஒருத்தவங்கள, ஸோ மொத்த பழி அவங்க மேலே போச்சு, அவங்க வெளியே போனாங்க. இதுக்கப்புறம் நான் பாரு எப்படி தீயா வேலை செய்யறேன்னு தீயா வேலை செஞ்சு காமிச்சாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டார் கொடுத்தாங்களே காலையிலே பார்த்தீங்கன்னா அந்த சண்டை, இந்த துஷாருக்கும் அந்த சண்டை வந்ததுல, ஆனால் துஷார் என்னை கோவப்படாம பாருங்க, அது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. என்னடா இது சிட்டி கோவம் வருது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. கிட்டத்தட்ட இருபத்தேழு நாளாக தூங்கிட்டு இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோவம், பரவாயில்ல நல்ல விஷயம் தான். ஏன்னா அவங்க கோவப்பட்டு கத்தக்கூடாது, அந்த மாதிரி அதுக்கு வந்து எதிர்த்து கேள்வி கேட்கணும். அவங்க கேட்கறது கரெக்ட் தான். என்ன கொஞ்சம் அக்ரஷனை குறைச்சிக்கலாம். கேள்வி கே கேள்வியாக இருந்தால் பரவாயில்ல, அது கொஞ்சம் அக்ரெசிவாக மாறும்போது இதுதான். இப்போ பார்வதி எப்படி திவ்யா எதுக்கும் போது அவங்களும் கத்துனா தப்போ, அதே மாதிரி திவ்யாவை வந்து துஷார் வந்து கேள்வி கேட்கும் போது இவனும் கத்துனா தப்பு தான். அதை வந்து பார்த்தீங்கன்னா நீ கேள்வியை ஸ்ட்ராங்காக கேட்கலாம், கத்தி ஒரு மாதிரி அக்ரெசிவாக போகிறது வந்து மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ஆகிடும். இப்போ பார்வதிக்கு திவ்யா திவ்யாவுக்கு மிஸ்டேக் எப்படி ஈக்குவல் ஆகுதோ அந்த மாதிரி தான் ஈக்குவல் ஆகுது. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து திவ்யா, ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் ஏற்றுக்க முடியல. திவ்யாவை அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேனேஜர்லேருந்து தூக்குனாங்களே, ஸோ அப்போ நிறைய பேர் சொன்னது என்னன்னா, நிறைய பேர் இல்லை, சபரி முழுக்க முழுசாக பார்த்தீங்கன்னா அந்த கூல் சபரி இருக்கார்ல, அவர் வந்து சொன்னார் இந்த மாதிரி உனக்கும் பார்வதிக்கு வித்தியாசம் தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்படி இல்லை, ஆக்சுவலாக திவ்யா கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னு தெரியுமா, அவங்க வந்து அவங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. இது வந்து திவ்யாவோட பிரச்சனை. அதாவது எல்லாத்துக்கும் ஒரு பாசி ஆட்டிடியூட் இருக்கு, நான் எப்படி நான் சொல்றது நீங்க கேட்கணும் அப்படின்றது எல்லாருமே ஒன்னே கேட்டுட்டு போயிட மாட்டாங்க, கொஞ்சம் பொலைட்டாக சொல்ற விதத்தை மாற்றணும். இது வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட இருக்க பிரச்சனை. பார்வதி கிட்ட இருக்க பிரச்சனை வந்து வேற. பார்வதி வந்து யாரையும் மதிக்க மாட்டாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து ட்ரிகர் பண்றாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. ஆனால் சபரி ரெண்டுத்தையும் மேட்ச் பண்றாரு. இவ்வளோ நாளாக வாயை பொத்திட்டு இருந்த சபரி இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் அட்ரஸ் பண்ணிருக்கணும். இப்போ திவ்யா வந்து என்னதான் அவங்க ஆட்டிடியூடா இருக்காங்க, அவங்க இதெல்லாம் பண்றாங்க, எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்களே, ஒரு ஆளு எந்த கேப்டனையும் மதிக்கல, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு ட்ரிகர் பண்ணிட்டு ஒருத்தவங்க சுத்திட்டு இருக்காங்க முப்பது நாளா, நீங்க யாருமே எதுவுமே பண்ணல அப்படின்னு கேட்டோன்னா சுபிக்ஷாவும் வியானாவும் சொல்றாங்க, இல்ல நாங்களாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம், கேட்டு கிழிச்சிங்க, அதுதான் அவங்க மட்டும் தானே ஷோவில் வராங்க, கேட்டுருந்தா நீங்க வந்திருக்கணுமே, போய் எபிசோட பாருங்க அப்படின்ற மாதிரி மூக்க உடச்சு விட்டாங்க. ஏன்னா வியானாவாகட்டும் சுபிக்ஷா ஆகட்டும் இவங்க யாருமே பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்டே வச்சுக்கவே மாட்டாங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், பார்வதியை யார் இந்த வீட்டில் எதுக்குறது அப்படின்னு பார்த்தா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா திவ்யா மட்டும் தான். இதுக்கப்புறம் அவங்களும் பண்ண மாட்டாங்கன்னு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் மிரட்டி வச்சிருக்கு தலைவி. ஆக்சுவலாக பார்வதி இந்த ப்ரோமோவதின்னு சொல்லுவாங்களே, அது அங்கே தான் சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து வீட்டுக்குள்ள இருக்க மற்ற எல்லாரையும் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பயமுத்தி வச்சிருக்காங்க. அதாவது என்கிட்ட வந்தால் உன்னை நார் அடிச்சிருவேன், நீ காலி, உன் கேரக்டரே காலி பண்ற, உன்னை எந்த அளவுக்கு பார்வதி வந்து சம கேடிங்க, வார்த்தையே விட மாட்டாங்க. அது வந்து எனக்கு என்னமோ பார்வதி கிட்ட அந்த விஷயம் மட்டும் பிடிச்சிருக்கு. ஏன்னா எவ்வளோ வேணா ட்ரிகர் பண்ணுவாங்க, மார்க் பண்ணுவாங்க, ஒரு மாதிரி ஆட்டிடியூட் வந்து ஒஸ்டான ஒரு கேரக்டராக கூட பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனால் ஆனால் எந்த இடத்துலையும் அவங்க வார்த்தையை மட்டும் விடாம ஒரு மாதிரி கண்ட்ரோல்டாக இருக்காங்க. அது மட்டும் எப்படி தான் தெரியல, எந்த இடத்துலையும் வார்த்தையை விடல. ஆனால் மற்றவங்கள வார்த்தையை விட வச்சிருவாங்க. ஸோ விஜய் சேதுபதி என்ன பண்ணுறா, நீ ஏன் அந்த வார்த்தையை பேசுன அப்படின்ற மாதிரி அவங்கள அடிப்பார தவிர அது காரணமாக இருந்தவங்கள தொடவே மாட்டார். அதுதான் ஒவ்வொரு வீக்கெண்டும் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா திவ்யா சொல்றாங்க. இதுக்கு பதில் யார்கிட்ட இருக்கான்னு கேட்டீங்கன்னா யார்கிட்டயுமே இல்லை. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குரூப்பிசம் ஃபேவரட்டிசம் பண்ணுறது எப்படி தப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து எல்லாரையும் ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணிக்கிட்டு நான் மட்டும் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், வீக்கெண்ட் ஆனால் விஜய் சேதுபதி ஒரு நாலு கேள்வி கேட்பாரு, அதுக்கப்புறம் அழுவேன், அதுக்கப்புறம் திருப்பி பண்ணுவேன் அப்படின்னு இருக்கிறதும் தப்பு தான். ஸோ அதை வந்து எனக்கு தெரிஞ்சு பார்வதி இன்னைக்கு வந்து ஒரு டாஸ்க்கில், அதாவது திவ்யாவை மாற்றின அந்த ஒரு காரணத்துக்காக ஒரு டாஸ்க் விளாண்டாங்களே, அதை வந்து ஃபுல்லாக விளாட்னா எனக்கு தெரிஞ்சு பார்வதிக்கு சப்போர்ட் தான் வரும். ஏன் உனக்கு வந்து இன்னைக்கு விளாட்ன மாதிரி எல்லா எல்லா நாளும் ஏன் விளையாட முடியல அப்படின்றது எனக்கு புரியல. இன்னைக்கு எவ்வளோ எவ்வளோ சூப்பராக உண்மையிலே பார்வதி விளாண்டாங்க தெரியுமா, இது மேனேஜராக மாற்றினதுக்கு அப்புறம். ஸோ அதை எனக்கு பார்க்கும்போது அப்போ உங்களால் முடியுது, ஒருத்தவங்களை வந்து அவங்கள வந்து வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு இது எல்லாமே பண்ண முடியுதுன்னா அப்போ நார்மலாகவும் உங்களால் பண்ண முடியல. எல்லாமே இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக ஒரு டாஸ்க்கில் இன்வால்வ் ஆகி அது சூப்பராக எவால்வ் பண்ணுறதுக்கு பண்ண முடியல. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா டாஸ்க்கையும் காலி பண்ணுறதுக்கு மற்றவங்களை வந்து வெறுப்பேற்றுறதுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருந்த பார்வதி எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாலும் கொஞ்சம் பெட்டராக அவங்களுக்கான ஃபோக்கஸ் வந்து மாறும், அவங்கள அடிக்கிறது கொஞ்சம் எப்படி சொல்றது கோவம் எல்லாம் கொஞ்சம் குறையும் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஆனால் என்னன்னா திவ்யா வந்து ஃபெயிலியருங்க. அதாவது பார்வதி விரிச்ச வலையில் வந்து விழுந்து விட்டார்கள். ட்ரிகர் பண்ணி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அவங்க காலி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ் மேனேஜர் பதவி பிடுங்கினதுக்கப்புறம் திவ்யா இருக்கிற இடமே தெரியல. ஸோ அப்படியே அடங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதில் வேற அவங்க சொல்றாங்க பாருங்க, திவ்யா அப்புறம் சாண்ட்ரா பிரஜன் நம்ம மூணு பேரையும் எல்லாரும் அட்டாக் பண்றாங்க, ஒரு குரூப்பிசம் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்களே, ப்ரோமோல கூட பார்த்துருப்பீங்க. ஸோ அது எனக்கு பார்க்கும்போது காமெடியாக தான் தெரியுது. குரூப்பிசம்லாம் இப்போ இல்லை, அதாவது அன்பு கேங் இருக்குது, ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடங்கி போயிருக்குது. ஸோ இப்போதைக்கு குரூப்பிசம்லாம் இல்லை. என்ன விஷயம்னா திவ்யா பண்ணுறது யாருக்குமே பிடிக்கல, எல்லாருமே சேர்ந்து அடிக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் கத்துனா எல்லாரும் அடிக்க தான் செய்யும். உடனே அது குரூப்பிசம்னு சொல்ல முடியுமா? இங்கே குரூப்பிசம்லாம் இல்லை, நீங்கள் பண்ணுற விஷயத்தை கொஞ்சம் மாற்றிக்கணும், அதை வந்து திவ்யா கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்சு வீக்கெண்டில் விஜய் சேதுபதி வந்து அதை நோட்டீஸ் பண்ணி சொல்லணும். அவர் கண்டிப்பாக இப்படி தான் சொல்லுவார், இல்லை நாலு அடி அடி தான் அடிப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் இந்த மாதிரி பண்ணுற, வெளி வெளியே வந்து வேக்கான அப்படி பேசிட்டு போனேன், கத்தக்கூடாது, டிக்னிட்டி இருக்குது, அது இது இருக்குது, இது இது இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு போனேன், ஆனால் உள்ளே போய் நீ அதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நாலு அடி அடிப்பார். அதுக்கப்புறம் திவ்யா கொஞ்சம் சட்டிலாக அடங்கி ப்ளே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ ஏன்னா வந்த ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க கிராஃப் வந்து அப்படியே பீக்கில் போச்சு, ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே டவுனில் போயிட்டே இருக்கு. இப்படியே போயிட்டே இருக்கக்கூடாது திவ்யா. அதாவது உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருந்தது, என்னடா பரவாயில்லப்பா பார்வதி அடிக்க ஒரு ஆள் உள்ள வந்துட்டாங்கடா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் அது அப்படியே தலைகீழ மாறுது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இதுக்கப்புறமாவது அவங்க கண்ட்ரோல் இழக்காம திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பொட்டன்ஷியலாக இறங்கினானா அவங்களுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தாங்களே, அந்த சீக்ரெட் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா கிட்ட விஜய் இது விஜய் சேதுபதி பிக் பாஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவங்க வந்து என்ன பண்றாங்க, இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும், ஆனால் ரெண்டு பேரும் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க, அது மாற்ற சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் டேரக்ட் நாமினேஷனுக்கு ஒருத்தனுக்கு வந்து நம்ம இது பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்கேஸ் அந்த டாஸ்க்கை செய்யலைன்னா நம்ம டேரக்டாக நாமினேட் ஆகிடும். இதுதான் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கொடுத்த ஆஃபர், ஆப் ரெண்டுமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த டாஸ்க்கை வந்து இவங்க யாரை யாரை வந்து செலக்ட் பண்ணி யாரை டார்கெட் பண்ணி அவங்க ட்ரிகர் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா யாராவது ஒருத்தர் ட்ரிகர் பண்ணி அவங்க வேலையை ஒழுங்காக செய்யவே விடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் அவங்க மேலே மொத்தம் மிச்ச பேர் ஃபோக்கஸ் எல்லாம் வரணும். அதாவது இவங்களால கெஸ்ட்டுக்கு வந்து கெட்ட பேர் வந்துச்சு, கெஸ்ட் வந்து திட்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வந்து எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள வேலையை விட்டு தூக்குவாங்க, இல்லைனா ஸ்வாப் பண்ணுவாங்க, ஏதாவது நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். பிக் பாஸ் ரெண்டு ரிவ்யூ மீட்டிங் நடத்துவாரு. ஸோ அந்த ரெண்டு ரிவ்யூ மீட்டிங்குள்ள நீங்கள் இதை பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த சீக்ரெட் டாஸ்க்ல அவங்க யாரை சூஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. இன்கேஸ் கொஞ்சம் எசக்கு பிசுக்கான ஆளை யாராவது சூஸ் பண்ணிட்டாங்கன்னா பயங்கரமான கலவரங்கள் காத்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அவங்க போய் சூஸ் பண்ண போறது பிரஜன் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டீமுக்கு தெரியும். அவங்க வேற யாரையும் சூஸ் பண்ண மாட்டாங்க, பிரஜன் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் டார்கெட் பண்ணா கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிருக்காங்க. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த சீக்ரெட் டாஸ்க் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறாங்களா இல்லை வந்து எப்படி சொல்றது கொஞ்சம் மங்குந்தியா இருக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க போய் சொல்றாங்க, பிரஜனுக்கு புரியவே மாட்டுது. ஏய் நீ தான்டா அந்த இது கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க பார்த்தீங்களா. எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஏன்னா அவர் வந்து யாரை செலக்ட் பண்ண போறோம், யாரை டேய் உன்னை தான்டா செலக்ட் பண்றேன் பைத்தியம் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. எனக்கு அங்கே சிரிப்பு தாங்க இருந்தது உண்மையிலே. அதே மாதிரி சிரிப்புன்னு ஒன்று ஞாபகம் வருது. இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சபரியை வந்து நிறைய ஃப்ரேம்ல வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க, நோட் பண்ணீங்களா? நிறைய ஃப்ரேம்ல வந்து சபரியை யூஸ் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கோப் கொடுத்துருந்தாங்க. ஓகே இவன் வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கான்ல, சரி அவனுக்கும் கொஞ்சம் கொடுப்போம், கூல் சபரிக்கும் கொஞ்சம் போர்ஷன் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுல குறிப்பா அரோராவும் சபரியும் பார்த்தீங்கன்னா இந்த கமருதீன் பார்வதி மாதிரி நடிச்சு காமிச்சாங்களே, சீரியஸ்லி அல்டிமேட்டா இருந்ததுங்க. உண்மையிலே செம்ம ஃபன்னா இருந்தது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அரோரா வந்து பார்வதி நான் உன்ன மாதிரி பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் போ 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 குத்து குத்து குத்துன்னாங்க பாருங்க. சத்தியமா சொல்றேன், செம்மையா சிரிச்சிருந்தேன். ஏன்னா அதுதான் அதுதான் நடக்கும் அங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் அவனா அமைதியா இருந்தா கூட எதுவும் சண்டைக்கு போக மாட்டான். அதாவது இவங்களே போயிட்டு போவாத போவாதன்னு சொல்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா போ போ போன்னு சொல்லிட்டு ஏற்றி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவன் போய் அடிச்சுக்கிட்டு மாண்டுக்கிட்டு கடைசியில் ரெட் கார்டு வரைக்கும் போய் அந்த நிலைமைக்கு தான் அந்த பயபுல ஆளாயிட்டு இருக்கும். எனிவேஸ் அதை பார்க்கும்போது செம்ம ஃபன்னாக இருந்தது அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான எபிசோடில் பெருசாக கண்டென்ட் எதுவும் இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த லைவ் கவுண்டர் அது இதுன்னு போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்தாங்க, போட்டு அரு அருன்னு அறுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம தான் சொல்லணும். ஆனால் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசம் அப்படின்ற மாதிரி ஒஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல முடியல. ஏதோ ஒன்று ரெண்டு கண்டென்ட் ஓரளவுக்கு அங்கங்கே பிச்சு போட்ட மாதிரி இருந்தது. ஸோ அந்த திவ்யா பார்வதி இருக்குல்ல, இந்த கண்டென்ட் தான் அங்கங்கே ஓடிக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு எப்போ ஒரு எண்டு வரப்போகுதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு மேனேஜரை மாற்றிட்டாங்க, இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் முட்டாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஆனால் திவ்யா எப்போ த கேப்டன் பதவியிலிருந்து வர வெளியே வராங்களோ அது வரைக்கும் பார்வதி வந்து விட மாட்டாங்க அப்படின்றது மட்டும் எனக்கு கிளியராக தெரியும். ஏன்னா அவங்களுக்கு கேப்டன் பதவியில் யார் வந்தாலும் அடிப்பேன், திவ்யா நீ இல்லை யார் வந்தாலும் அடிப்பேன், எல்லாரையும் நோண்டுவேன், அதுதான்டா என் குறிக்கோள் அப்படின்ற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எனிவேஸ் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.